வணக்கம். நாம இன்னைக்கு கொஞ்சம் இறையியல் சம்பந்தமா ஆழமா பேச போறோம். உங்ககிட்ட சில குறிப்புகள், சில மூலங்கள் இருக்கு இல்லையா?
ஆமா.
அத வச்சுதான் இந்த உரையாடல். குறிப்பா பாத்தீங்கன்னா தந்தை கடவுள், அதாவது பிதா, அப்புறம் குமாரனாகிய கடவுள் இயேசு கிறிஸ்து, இவங்களுக்குள்ள இருக்கிற உறவு எப்படிப்பட்டது, படைப்புல அவங்களோட பங்கு என்ன, ரொம்ப முக்கியமா குமாரனோட தியாகம், அதுக்கு பின்னாடி இருக்கிற அர்த்தங்கள் என்ன, இதெல்லாம் இந்த மூலங்கள் எப்படி விளக்குதுன்னு கொஞ்சம் விரிவாகவே பேசவும்.
ம். சரி.
எங்க நோக்கம் என்னன்னா, இந்த கொஞ்சம் சிக்கலான விஷயங்களை பத்தின உங்களோட புரிதலை இன்னும் கொஞ்சம் தெளிவுபடுத்துறது தான்.
கண்டிப்பா. இது ரொம்ப முக்கியமான தலைப்பு.
ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு வசனம், யோவான் மூணு முப்பத்தி அஞ்சு. அது என்ன சொல்லுதுன்னா, பிதா வந்து குமாரனை நேசிக்கிறாராம், எல்லாத்தையும் அவர் கையில கொடுத்திருக்காராம்.
ஆமா, ரொம்ப அடிப்படையான வசனம் இது.
இது ஒரு நல்ல ஆரம்பமா இருக்கும்னு நினைக்கிறேன். பிதா குமாரனை நேசிக்கிறார், எல்லாவற்றையும் அவர் கையில கொடுக்கிறார். என்ன அர்த்தம் இதுக்கு? கொஞ்சம் கொஞ்சமா பார்க்கலாமா?
பார்க்கலாம்.
முதல்ல படைப்ப பத்தி என்ன சொல்லுது? பிதாவும் குமாரனும் சேர்ந்துதான் எல்லாவற்றையும் படைச்சாங்கன்னு ஒரு குறிப்பு சொல்லுது, ஒன்னு கொரிந்தியர் எட்டு புள்ளி ஆறு.
ஆமா, அது பொதுவா நமக்கு தெரிஞ்சதுதான்.
ஆனா அடுத்ததுதான் இன்னும் கொஞ்சம் யோசிக்க வைக்குது. கொலோசியர் ஒன்னு பதினாறு என்ன சொல்லுதுன்னா, படைக்கப்பட்ட எல்லாமே குமாரனுக்குள்ளதான் நிலைத்திருக்குதாம்.
ம்.
அப்படின்னா அவர்தான் எல்லாத்துக்கும் ஆதாரமா தாங்கி பிடிக்கிறாரா?
ஆமா, அப்படி எடுத்துக்கலாம். அவர் படைச்சவர் மட்டும் இல்ல, படைப்பை தாங்கி நிக்கிற சக்தியாவும் இருக்கார். ஆனா இது கூட சம்பந்தப்பட்ட இன்னொரு விஷயம் இருக்கு, வாரிசுரிமை. அது இன்னும் கொஞ்சம் ஆழமானது.
வாரிசுரிமையா?
ஆமா, இயல்பாவே படைப்பு எல்லாமே குமாரனுக்கு சொந்தமானதுதான், அதுல சந்தேகமே இல்ல. ஆனா பிலிப்பியர் ரெண்டு ஆறுல இருந்து எட்டு வசனங்கள், அதோட அடிப்படையில பார்த்தா அவர் வேணும்னே தன்னை தாழ்த்திக்கிட்டார்.
தாழ்த்திக்கிட்டாரா?
ஆமா, தேவனுக்குரிய அந்த மகிமையெல்லாம் விட்டுட்டு ஒரு சிருஷ்டி, ஒரு படைப்பு மாதிரி அந்த நிலைக்கு இறங்கி வந்தாருன்னு இந்த மூலங்கள் சொல்லுது. இறையல்ல இத வந்து கெனோசிஸ்னு சொல்லுவாங்க, தன்னை வெறுமையாக்குறது.
ஒரு நிமிஷம், தன்னை வெறுமையாக்கினாருன்னா என்ன அர்த்தம்? எல்லாம் அவருக்கு சொந்தம்னு சொல்றீங்க, அப்புறம் ஏன் அதை மறுபடியும் வாங்கணும்? அதுவும் சுதந்திரமா? இது கொஞ்சம் குழப்பமா இருக்கே.
நல்ல கேள்வி. இதுதானா இந்த இறையியல் கருத்தோட ஒரு ஒரு ஆச்சரியமான அம்சம்னு சொல்லலாம். அவர் தேவனுக்கு சமமா இருக்கிறத வந்து ஒரு பெரிய விஷயமா நினைக்காம தன்னை அடிமை மாதிரி ஆக்கிக்கிட்டு மனுஷ ரூபத்துல வந்தார்.
ம்.
ஒரு பரிசா வாங்கிக்கிறார். இது வந்து அவரோட இயல்பான உரிமைங்கிறத விட அவரோட கீழ்ப்படிதலுக்கும் தியாகத்துக்கும் கிடைச்ச ஒரு அங்கீகாரம் மாதிரி.
ஓ.
இன்னும் ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, காலம், வெளி, அதாவது ஸ்பேஸ் டைம்னு சொல்றோமே, அதுவே அவருக்காக அவரை மனசுல வச்சுதான் படைக்கப்பட்டதுன்னு இந்த மூலங்கள் சொல்லுது. கொலோசியர் ஒன்னு பதினாறு, எபிரேயர் ஒன்னு ரெண்டு, அதெல்லாம் இதைத்தான் காட்டுது.
அப்படியா?
இந்த பிரபஞ்சமே அவருக்காக உருவாக்கப்பட்ட ஒரு களம் மாதிரிங்களா?
ஆமா, கிட்டத்தட்ட அப்படிதான்.
அப்போ பிதாவோட மொத்த திட்டமே அவரோட அன்பான மகனுக்கு எல்லாத்தையும் குடுக்கறது, அவரை எல்லாத்துக்கும் தலைவரா ஆக்குறது அப்படின்னு சொல்லலாமா?
மிக சரியா சொன்னீங்க.
எபேசியர் ஒன்னு பத் ஒன்பது பத்து வசனங்கள் அததானே சொல்லுது. காலம் முழுமையடையும் போது பரலோகத்திலையும் பூலோகத்திலையும் இருக்கிற எல்லாத்தையும் கிறிஸ்துவுக்குள்ள ஒன்னா சேர்க்கறது தான் பிதாவோட திட்டம்னு.
ஆமாம்.
குமாரன் இந்த காலம் வெளிய, அதாவது இந்த பிரபஞ்சத்தை முழுசா அவர் ஆட்சிக்கு கீழே கொண்டு வர்றப்பதான் படைப்பு அதோட நோக்கத்தை அடையுது. அப்படிதானே?
ரொம்ப சரி. பிதாவோட பார்வையில குமாரன் தான் மையம், எல்லாத்துக்கும் மையம்.
சரி, இப்போ குமாரனோட பார்வையிலிருந்து பாப்போம். அவரை பொறுத்த வரைக்கும் பிதாதான் எல்லாம். பிதாவோட விருப்பத்தை செய்யறது தான் அவரோட நோக்கம்.
ஆமா.
அவர் தன்னை ஒரு சிருஷ்டியா மாத்திக்கிட்டு இந்த காலம் வெளிய பிதா கிட்ட இருந்து சுதந்திரமா வாங்கிக்கிட்ட பிறகு அவரோட அடுத்த வேலை என்ன? ஒன்னு கொரிந்தியர் பதினஞ்சு இருபத்தஞ்சு இருபத்தாறு வசனங்கள் அதை இந்த மூலங்கள் காட்டுது.
ம்.
அது என்ன சொல்லுதுன்னா, அவர் தன் எதிரிகளை எல்லாம் பாதத்துக்கு கீழே போடுற வரைக்கும் ஆட்சி செய்யணும்னு. அந்த எதிரிகள்ல முக்கியமானது பாவமும் மரணமும் தான்.
ஆமா.
அப்போ அவரோட வேலை பாவத்தையும் மரணத்தையும் அழிக்கிறதா?
ஆமா, அது அவரோட பணியில ஒரு முக்கியமான பகுதி. பாவத்தாலையும் மரணத்தாலையும் சீரழிஞ்சு போன படைப்ப அவர் சரி செய்யணும். அதோட உச்சக்கட்டம் என்னன்னா, அவர் படைப்ப முழுமையாக்குறார்.
முழுமையாக்குறாரா? எப்படி?
வெளிப்படுத்தல் இருபத்தி ஒன்னு நாலாம் வசனம் சொல்ற மாதிரி, மரணம் இல்ல, துக்கம் இல்ல, கண்ணீர் இல்ல, அப்படி ஒரு புதிய நிலையை உருவாக்குறார். அந்த பூரண நிலையை அடைஞ்சதும் அந்த பூரணமான படைப்ப காலம் வெளிய திரும்பவும் பிதா கிட்ட ஒப்படைக்கிறார்.
ஓ, ஒப்படைக்கிறாரா?
ஆமா, ஒன்னு கொரிந்தியர் பதினஞ்சு இருபத்தி நாலு இருபத்தெட்டு வசனங்கள் அதை சொல்லுது. இது ஒரு பெரிய நிறைவு மாதிரி. எல்லாம் எங்க ஆரம்பிச்சதோ அங்கேயே திரும்பி போய் முடியுது. அப்போ தேவன் மட்டுமே எல்லாவற்றிலும் எல்லாமா மாறுப்பார்.
அப்புறம் குமாரன்?
அதன் பிறகு குமாரன் முன்னாடி இருந்த அந்த நித்திய மகிமைக்கு, பிதாவோட சமத்துவத்துக்கு திரும்புறார். இதுதான் படைப்போட கடைசி நோக்கம்னு இந்த மூலங்கள் சொல்லுது.
கேட்கவே பிரமிப்பா இருக்கு. ஆனா இங்க ஒரு பெரிய கேள்வி வருதே.
என்ன கேள்வி?
இந்த மூலங்கள் குமாரனை பத்தி ரெண்டு விதமா சொல்லுது.
ஒன்னு.
ஒன்னு, அவர் காலம் வெளிக்கு அப்பாற்பட்டவர், நித்தியமானவர், எப்போதுமே பிதாவோட இருந்தவர்.
ம். ம்.
யோவான் ஒன்னு பதினெட்டு, கொலோசியர் ஒன்னு பதினேழு, எபிரேயர் ஒன்னு மூணு, இதெல்லாம் அத சொல்லுது.
ம். சரி.
அவர் படைப்புக்கு முன்னாடியே இருந்தவர்.
ம்.
ரெண்டாவது, அதே குமாரன் வந்து காலம் வெளிக்குள்ள ஒரு சிருஷ்டியா, ஒரு மனுஷனா வந்தார்னு சொல்லுது.
ம். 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 ஆமா.
இது ரெண்டும் எப்படிங்க புரிஞ்சுக்கிறது? இது ஒரு மாதிரி முரணா தெரியலையா?
நிச்சயமா. இது மனுஷனோட லாஜிக்குக்கு ஒரு பெரிய சவால் தான். ஆனா இத ஒரு முரண்பாதா பாக்கறத விட நம்மளோட குறைவான அறிவுக்கு அப்பாற்பட்ட ஒரு தெய்வீக உண்மைன்னு புரிஞ்சுக்கிறது நல்லது.
ம்.
யோபு பதினொன்னு ஏழு இல்லனா ரோமர் பதினொன்னு முப்பத்தி மூணு இந்த மாதிரி வசனங்களை மூலங்கள் காட்டுற மாதிரி தேவனோட வழிகளும் நினைவுகளும் நம்ம வழிகளை விட ரொம்ப உயர்ந்தது.
சரி,
அவரால மட்டும்தான் காலம் வெளிக்கு உள்ளேயும் வெளியும் ஒரே நேரத்துல இருக்க முடியும். இத நாம வந்து தர்க்கத்தால முழுசா விளக்க முடியாது. தேவன் வெளிப்படுத்தினத விசுவாசத்தால தான் ஏத்துக்க முடியும். இது நம்ம அறிவோட எல்லையும் தேவனோட மகத்துவத்தையும் காட்டுது.
புரியுது புரியுது. நம்ம சின்ன அறிவுக்கு எட்டாத விஷயங்கள் இருக்குன்னு ஏத்துக்கிறது தான் ஞானம் போல. சரி, இந்த மாதிரி ஒரு பின்னணியில சிலுவையோட பங்கு என்ன? குமாரன் எப்படி இந்த படைப்பை சுதந்திரிக்கிறார்? எப்படி எல்லாத்தையும் சரி செஞ்சு ஒப்புரவாக்குறார்?
அதுக்கு இந்த மூலங்கள் சொல்ற தெளிவான பதில் என்னன்னா, சிலுவையின் மூலமாக.
கொலோசியர் ஒன் இருபது அது ரொம்ப அழுத்தமா சொல்லுது.
சிலுவையின் மூலமாகவா?
ஆமா, சிலுவைங்கிறது ஏதோ தற்செயலா நடந்த ஒரு சோகமான சம்பவம் இல்ல. அது வந்து தேவனோட திட்டத்தோட மையப்புள்ளி. அது வழியாதான் குமாரன் எல்லாத்தையும் மீட்கிறார்.
சிலுவை எப்படி இவ்வளவு பெரிய காரியங்களை செய்ய முடியும்? அது ஒரு கொடூரமான தண்டனை தானே. அது வெறும் மரண தண்டனை மட்டும் இல்ல. அந்த சிலுவை மரணத்துக்குள்ள பல ஆழமான அர்த்தங்கள் இருக்கு. முதல்ல அது தேவனோட அளவே இல்லாத அன்பை காட்டுது. ரோமர் ஐந்து புள்ளி எட்டு.
ஆமா, பாவியா இருக்கும்போதே.
ஆமா, நாம பாவியா இருக்கும்போதே நமக்காக கிறிஸ்து மரிச்சாருங்கிறது தேவனோட அன்போட உச்சம். ரெண்டாவது, அது தேவனோட நீதியையும் காட்டுது. பாவம் தண்டனைக்கு உரியதுங்கிற நீதிய அது நிலைநாட்டுது.
சரி.
மூணாவது, இது ரொம்ப முக்கியம், சிலுவை வந்து தேவனோட கற்பனைகளோட உண்மைய, அதோட பரிசுத்தத்தை நிரூபிக்குது.
கற்பனைகளோட உண்மையா? அது எப்படிங்க?
லூக்கா இருபத்தி ரெண்டு நாற்பத்தி ரெண்டு இயேசுவோட ஜெபத்தை இந்த மூலங்கள் சொல்லுது. என் சித்தத்தின்படி அல்ல, உம்முடைய சித்தத்தின்படி ஆகக் கடவுதுன்னு சொல்றார்.
ஆமா, கெத்செமனேல.
ஆமா, இது பிதாவோட சித்தத்துக்கு முழுசா கீழ்ப்படிறதை காட்டுது. அந்த கீழ்ப்படிதல் சிலுவை மரணம் வரைக்கும் போச்சு. இதன் மூலமா தேவனோட கட்டளைகள் சரியானவை, நீதியானவை, பின்பற்ற வேண்டியவைன்னு அவர் தன்னோட வாழ்க்கையாலையும் மரணத்தாலையும் நிரூபிச்சு காட்டினார்.
ஓ, அப்படி வரீங்களா?
இந்த முழுமையான கீழ்ப்படிதலும் தியாகமும் தான் குமாரனை பிதாவோட பார்வையில உயர்த்தி அவருக்கு எல்லா பேருக்கும் மேலான பேரையும் வானத்திலையும் பூமியிலையும் எல்லா அதிகாரத்தையும் கொடுத்துச்சு. பிலிப்பியர் ரெண்டு எட்டுல இருந்து பதினொன்னு வரைக்கும், யோவான் பத்து பதினேழு பதினெட்டு.
ஆமாம், உயிரை கொடுக்கவும் அதிகாரம் உண்டு, எடுக்கவும் அதிகாரம் உண்டுன்னு.
சரிதான். அவர் தன் ஜீவனை கொடுத்ததால தான் அதை திரும்ப எடுத்துக்கிற அதிகாரத்தையும் பெற்றார். அதனால சிலுவைங்கிறது தோல்வி இல்ல, அது வெற்றிக்கான வழி.
அப்போ சிலுவையோட விளைவுகள் என்ன? அது எப்படி நம்மள பாதிக்குது?
விளைவுகள் நிறைய இருக்கு. முக்கியமா அது பாவங்களுக்கு பரிகாரம் செய்யுது. அதாவது பாவத்தோட கடனை அது தீர்க்குது. எபிரேயர் ஒன்பது இருபத்தி ரெண்டு சொல்ற மாதிரி இரத்தம் சிந்துதல் இல்லாம பாவ மன்னிப்பு இல்லேங்கிற அந்த நியமத்தை அது நிறைவேற்றுது.
இது முதல் விளைவு. வேற என்ன இருக்கு?
இன்னொரு ரொம்ப முக்கியமான விளைவு சிலுவை, அதைத் தொடர்ந்த உயிர்த்தெழுதல், பரமேறுதல். இது மூலமா பரிசுத்த ஆவியானவர் விசுவாசிகள் உள்ள வந்து நிரந்தரமா தங்கறதுக்கு வழி பிறக்குது.
ஓ, ஆவியானவர் வர்றதுக்கு சிலுவை காரணமா?
ஆமா, யோவான் ஏழு முப்பத்தெட்டு முப்பத்தொன்பதுல இயேசு சொல்றார், அவர் மகிமை அடைஞ்ச பிறகுதான், அதாவது சிலுவை, உயிர்த்தெழுதல், பரமேறுதல் நடந்த பிறகுதான் ஆவியானவர் கொடுக்கப்படுவார்னு.
சரி.
அப்போஸ்தலர் இரண்டு முப்பத்தெட்டுல பேதுரு சொல்றார், மனம் திரும்பி ஞானஸ்நானம் பெறும்போது பரிசுத்த ஆவியின் வரம் கிடைக்கும்னு. இந்த ஆவியானவரோட பலத்தினால தான் விசுவாசிகள் அவங்க வாழ்க்கையில பாவத்தை ஜெயிக்க முடியும். ரோமர் எட்டு ஒன்னு ரெண்டு வசனங்கள். இது ஒரு புதிய வாழ்க்கை, பாவத்தோட அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை கிடைச்ச வாழ்க்கை.
இதுல முதற் பலன்கள்னு ஒரு வார்த்தை வருதே, ஃபர்ஸ்ட் ஃப்ரூட்ஸ். அதை எப்படி இந்த மூலங்கள் விளக்குது? பாவத்தை ஜெயிக்கிறது வந்து உயிர்த்தெழுதலுக்கும் மறுரூபத்துக்கும் வழிவகுக்கும் சொல்லுது. ஒன்னு கொரிந்தியர் பதினஞ்சு ஐம்பத்தி நாலு. இதுக்கும் முதற் பலன்களுக்கும் என்ன சம்பந்தம்?
முதற் பலன்கள் அது ஒரு விவசாயத்திலிருந்து வர்ற உருவகம், அறுவடையோட முதல் விளைச்சல்.
ஆமா.
அது வந்து இனிமே வரப்போற முழு அறுவடைக்கும் ஒரு அத்தாட்சி, ஒரு கேரண்டி மாதிரி. இறையியல் படி பார்த்தா கிறிஸ்து தான் மரணத்திலிருந்து உயிர்த்தெழுந்ததன் மூலமா அந்த முதற்பலன் ஆனாரு. ஒன்று கொரிந்தியர் பதினைந்து இருபது.
சரி, அவர் முதற் பலன்.
அவர் உயிர்த்தெழுந்தது அவரை நம்புற மத்தவங்களும் ஒரு நாள் உயிர்த்தெழுவாங்கங்கிறதுக்கான உத்தரவாதம்.
கிறிஸ்து முதற்பலன்கிறது புரியுது. ஆனா அவரை பின்பற்றுகிற விசுவாசிகளும் முதற்பலன்களா இருக்காங்கன்னு மூலங்கள் சொல்லுது. ரோமர் எட்டு இருபத்தி மூணு, வெளிப்படுத்தல் பதினாலு மூணு அஞ்சு. அதுக்கு என்ன அர்த்தம்?
அதோட அர்த்தம் என்னன்னா, கிறிஸ்துவ மாதிரி இந்த பூமியில வாழும்போதே பரிசுத்த ஆவியோட துணையோட பாவத்தை ஜெயிச்சு தேவனோட கற்பனைகளின்படி வாழ்ற ஒரு கூட்டம் உருவாகும்னு அர்த்தம்.
ஓ, ஜெயிக்கிற கூட்டமா?
ஆமா. ரோமர் எட்டு புள்ளி இருபத்தி மூணு சொல்லுது, ஆவியின் முதற் பலன்களை பெற்ற நாமும் சரீர மீட்புக்காக காத்திருக்கோன்னு. வெளிப்படுத்தல் பதினாலுக்கு மூணுல இருந்து அஞ்சு வரைக்கும் தேவனுக்கும் ஆட்டுக்குட்டியானவருக்கும் முன்னாடி நிக்கிற ஒரு கூட்டத்தையே முதற் பலன்கள்னு சொல்லுது.
ம்.
இவங்க தங்களை கரைப்படுத்தாம பரிசுத்தமா காத்துக்கிட்டவங்க. இவங்க வெறும் விசுவாசிகள் மட்டும் இல்ல, ஜெயங்கொண்டவர்கள்.
இந்த முதற்பலன்களோட நோக்கம் என்ன? ஒரு சிலர் மட்டும் இப்படி பரிசுத்தமா வாழ்ந்து ஜெயிச்சு காட்டுறதால என்ன ஆகப் போகுது?
அதோட நோக்கம் ரொம்ப முக்கியமானது. இந்த முதற் பலன்களோட வாழ்க்கை தேவனோட கற்பனைகள் நீதியானது, நியாயமானது, மனுஷங்களால ஆவியானவரோட துணையோட பின்பற்ற முடியுங்கிற உண்மைய இந்த பிரபஞ்சத்துக்கே, குறிப்பா சாத்தானுக்கும் அவனோட தூதர்களுக்கும் மறுக்கவே முடியாதபடி நிரூபிக்குது.
ஓ, இது ஒரு நிரூபணமா?
ஆமா, ஒன்னு யோவான் அஞ்சு மூணு சொல்ற மாதிரி தேவனோட கற்பனைகள் பாரமானவை இல்லைன்னு இவங்க வாழ்க்கையால காட்டுறாங்க.
இந்த நிரூபணத்தால என்ன நன்மை?
இந்த உண்மை சந்தேகமே இல்லாம நிரூபிக்கப்படும் போது எந்த ஒரு சிருஷ்டியும், அது தேவதூதனா இருக்கலாம், மனுஷனா இருக்கலாம், வேற எந்த ஜீவராசியா இருக்கலாம், தேவனுடைய அன்பு, நீதி இல்லைன்னா அவரோட ஆட்சியோட நியாயத்தை பத்தி இனிமே எப்பவுமே சந்தேகப்பட முடியாது.
ஆஹா.
ஏசாயா இருபத்தி ஆறு புள்ளி ஒன்பது, வெளிப்படுத்தல் பதினஞ்சு புள்ளி மூணு நாலு இதெல்லாம் அதைத்தான் சொல்லுது. இதுதான் பிரபஞ்சத்துல உண்மையான சமாதானத்தையும் இணக்கத்தையும் கொண்டு வரும். ரொம்ப முக்கியமா இது சிருஷ்டிகளோட சுயாதீன சித்தம், அதாவது ஃப்ரீவில்ல பூரணப்படுத்துது.
சுயாதீன சித்தம் எப்படி பூரணமாகுது?
சுயாதீன சித்தம்னா என்ன? தெரிவு செய்யற உரிமைதானே.
ஆமா.
தேவன் யாரு, அவரோட குணம் என்ன, அவரோட வழிகள் எவ்வளவு நீதியானது, இதுல எந்த சந்தேகமும் இல்லாதப்போ சிருஷ்டிகள் முழுமையான அறிவோட, தெளிவோட, எந்த குழப்பமும் இல்லாம தேவனை நேசிக்கவும் அவரை பின்பற்றவும் தெரிஞ்சுக்க முடியும்.
ம் புரியுது.
அந்த தெரிவு உண்மையானதா, நிரந்தரமானதா இருக்கும். தேவனோட அன்பையும் நீதியையும் பத்தின முழுமையான வெளிப்பாடு சுயாதீன சித்தத்தை சரியான வழியில் செலுத்தும்.
இத செய்யறதுக்கு தான் இவ்ளோ பெரிய தியாகம் தேவைப்பட்டுச்சா? இங்கதான் தியாகத்தோட உச்சத்தை பாக்குறோம்னு மூலங்கள் சொல்லுது.
ஆமா.
சிருஷ்டிகளோட இந்த சுயாதீன சித்தத்தை பூரணப்படுத்தி தேவனோட குணத்தை முழுசா வெளிப்படுத்துறதுக்காக குமாரன் வந்து பிதாவால கைவிடப்பட்ட அந்த கொடிய வேதனைய சிலுவையில அனுபவிக்க வேண்டியிருந்தது. மத்தேயு இருபத்தி ஏழு புள்ளி நாப்பத்தி ஆறு.
ம்.
என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர்? அந்த கதறல் நினைச்சாலே கஷ்டமா இருக்கு.
ஆமா, அதுதான் தெய்வீக துன்பத்தோட உச்சக்கட்டம். பிதா கிட்ட இருந்து நித்தியமா பிரிக்கப்பட முடியாத குமாரன் நம்ம பாவத்துக்காக அந்த பிரிவோட வேதனை அனுபவிச்சார். தேவன் தன்னோட அளவற்ற அன்பை இந்த தியாகத்தின் மூலமாதான் முழுமையா வெளிப்படுத்தினார்.
ஏசாயா ஐம்பத்தி மூணு பன்னிரெண்டு, ஒரு யோவான் நாலு பத்து, அத சொல்றீங்களா?
ஆமா, அன்புங்கிறது வெறும் வார்த்தை இல்ல, அது செயல்ல, குறிப்பா தியாகத்துல வெளிப்படுதுன்னு சிலுவை காட்டுது.
அப்போ இந்த முழு விஷயத்தோட மைய கருத்தை எப்படி சுருக்கமா சொல்லலாம்?
சுருக்கமா சொல்லணும்னா, தேவத்துவத்தோட இரண்டாம் நபராகிய குமாரன் தாமே ஒரு சிருஷ்டியா, ஒரு மனுஷனா மாறினார். எபிரேயர் ரெண்டு பதினாலு அதை சொல்லுது.
எதுக்காக?
நம்மள மாதிரி சிருஷ்டிகளோட சுயாதீன சித்தத்தை பூரணப்படுத்தி தேவனோட இருக்கிற உறவை சரி செய்யறதுக்காக. எப்படி செஞ்சார்? தன்னோட ரத்தத்தை சிந்தி பாவங்களுக்கான ஒரே பரிகார பலியா தன்னையே கொடுத்தது மூலமா. எபிரேயர் ஒன்பது இருபத்தி ரெண்டு.
ம்.
இன்னும் பிரமிக்க வைக்கிற விஷயம் என்னன்னா, குமாரன் ஒரு சிருஷ்டியா மாறி இந்த தியாகத்தை செய்வாருங்கிற முடிவு இந்த பிரபஞ்ச படைக்கப்படுறதுக்கு முன்னாடியே நித்தியத்துல எடுக்கப்பட்டுச்சுன்னு இந்த மூலங்கள் சொல்லுது.
அப்படியா? படைப்புக்கு முன்னாடியேவா?
ஆமாம்.
அப்போ நாம இன்னைக்கு பிதாவுக்கும் குமாரனுக்கும் இடையில இருக்கிற அந்த ஆழமான, சில சமயம் நம்ம அழிவு கெட்டாத அன்பையும் ஐக்கியத்தையும் பார்த்தோம். குமாரன் எப்படி தன்னை தாழ்த்தி ஒரு சிருஷ்டியா மாறி சிலுவை மரணம்ங்கிற தியாகத்தின் வழியா தனக்கு இயல்பாவே சொந்தமான இந்த படைப்பு சுதந்திரமா வாங்கி அத முழுமைக்கு கொண்டு வர்றாருன்னு பார்த்தோம்.
ஆமா.
இந்த பெரிய தியாகம் சும்மா பாவங்களை மன்னிக்கிறதுக்கு மட்டும் அல்ல, அதை விட மேல தேவனோட அன்பையும் நீதியையும் இந்த பிரபஞ்சம் முழுக்க சந்தேகமே இல்லாம நிரூபிக்கிறதுக்காகவும், அத மூலமா நம்மள மாதிரி சிருஷ்டிகளோட சுயாதீன சித்தத்தை பூர்ணப்படுத்துறதுக்காகவும் செய்யப்பட்டதுன்னு இந்த மூலங்கள் ஆழமா சொல்லுது.
மிக சரியா தொகுத்தீங்க. இந்த மூலங்கள் நமக்கு காட்டுற மைய செய்தி இதுதான். தேவனுக்குள்ள இருக்கிற அந்த நித்தியமான சுயநலமில்லாத அன்பு குமாரனோட தியாகத்தின் வழியா காலம் வெளிக்குள்ள, அதாவது நம்மளோட இந்த பிரபஞ்சத்துக்குள்ள வெளிப்பட்டுச்சு.
ம்.
இந்த அன்பு தான் பாவத்தால சிதைஞ்சு பிரிஞ்சு போன படைப்ப திரும்பவும் தேவனோட ஒப்புரவாக்கி பூரணத்துவத்தை நோக்கி நடத்துது. ஆனா இது ஒன்னும் சுலபமா நடக்கல. நீங்க சொன்ன மாதிரி தெய்வீக துன்பத்தோட உச்சக்கட்டத்துல குமாரன் பிதாவால கைவிடப்பட்டதா உணர்ந்த அந்த இருண்ட தருணத்தின் வழியாதான் இந்த மீட்பு நடந்துச்சு. இது உண்மையிலே வலியில வெளிப்படுற அன்பு அந்த கருத்தோட ரொம்ப ஆழமா பொருந்தது.
ஆமா.
தேவனோட அன்போட உண்மையான ஆழம் அவரோட துன்பத்தின் வழியாதான் நமக்கு புரிய வைக்கப்பட்டிருக்கு.
இறுதியா இந்த உரையாடலிருந்து உங்களுக்கு ஒரு சிந்தனை. தேவன் இந்த பிரபஞ்சத்தை படைக்கிறதுக்கு முன்னாடியே தேவகுமாரன் ஒரு சிருஷ்டியா மாறி மனுஷனா பிறந்து சிலுவையில நமக்காக இரத்தம் சிந்துவாருங்கிற இந்த தியாக முடிவு எடுக்கப்பட்டுடுச்சுன்னு இந்த மூலங்கள் சொல்லுது.
ம் ஆமா.
அப்போ நம்மளோட இருப்பு, இந்த பிரபஞ்சம், ஏன் நம்ம வாழ்வே கூட அதோட அடிப்படையில முன்னாடியே தீர்மானிச்ச ஒரு தியாகத்தின் மேலேயும் நிபந்தனை இல்லாத அன்பின் மேலேயும் தான் கட்டப்பட்டிருக்குன்னு அர்த்தமா?
யோசிக்க வேண்டிய விஷயம்.
நம்ம வாழ்வோட நோக்கத்தையும் துன்பத்தோட அர்த்தத்தையும் இது எப்படி பார்க்க வைக்குது, இதோட தாக்கங்கள் என்னவா இருக்கும், இது நீங்க கொஞ்சம் ஆழமா சிந்திச்சு பார்க்கலாம்.